ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னைக்கு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை காலையில் எங்கள் கலாசங்கமம் இல்லத்தில் சிறப்பாக பூஜையெல்லாம் முடிச்சிட்டோம். மத்தியானம் புதுவசூர் யோகாஞ்சநேயர் கோயிலில் எழுந்திருக்க ஸ்ரீ செங்காளி அம்மனுக்கு சிறப்பாக கூழெல்லாம் வார்த்து முடிச்சிட்டோம். ஈவினிங் 6 மணிக்கு மேலே எங்களுடைய பூர்வீக இடமான வேலூர் சலவன்பேட்டையில் எழுந்தருளி இருக்கிற ஸ்ரீ ஆனைக்குளத்தம்மனுக்கு பொங்கல் மாவிளக்கெல்லாம் படைக்க போகிறேன். வாங்க இப்போ அம்பால போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். பாருங்க மக்களே, வந்துட்டோம் ஆனைக்குளத்தம்மன் கோவிலுக்கு. அட அட அட, எவ்வளவு ஜெகஜோதியா இருக்கு பாருங்க, எவ்வளவு கூட்டம் பாருங்களேன். பெரிய எக்ஸிபிஷன் நடக்கிற மாதிரி இருக்கு. முதல்ல விநாயகருக்கு ஒரு தனி சன்னதியும், அடுத்ததா படவேட்டம்மன் சன்னதியும், நடுநாயகமா ஆனைக்குளத்தம்மனும், அதுக்கு அடுத்ததா அங்காள பரமேஸ்வரிக்கு ஒரு சன்னதியும் இருக்கு. அது மட்டும் இல்லாம பச்சையம்மன், புத்து கோயில் அப்படின்னு நிறைய குட்டி குட்டி சன்னதிகள் இருக்கு. பழங்காலத்துல இங்க ஒரு பெரிய குளம் இருந்ததாகவும், அதுல யானைகள்லாம் வந்து நீர் அருந்தி தாகத்தை தணிச்சிட்டு போனதாகவும், அதனால இங்க இருந்த அம்மனுக்கு யானை குளத்தம்மன்னு பேர் வந்ததா சொல்லுவாங்க. பாருங்க, விநாயகர் பெருமான தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ படவேட்டம்மன் கோயிலுக்குள்ள இப்போ நம்ம இருக்கோம். எனக்கு பின்னாடி தெரிகிற இந்த தொட்டியில தான் வருஷம் வருஷம் ஆடி மாசம் முதல் வெள்ளிக்கிழமை தவறாம கூழ் வார்த்தல் நடைபெறுங்க. பக்தர்கள்லாம் குடம் குடமா கொண்டு வந்து இந்த தொட்டியில தான் அம்பாளுக்கு கூழ் படைப்பாங்க. பாருங்க மக்களே, இதுதான் படவேட்டம்மன் சன்னதி. அம்பாள் எவ்வளவு அழகா அமைதியா காட்சி தராங்க பாருங்க. ஆடி மாதம் 5 வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷங்க. அது மட்டும் இல்லாம தை மாசமும் ரொம்ப விசேஷம். இங்க எழுந்தருளி அருள் பாலிக்கிற ஆனைக்குளத்தம்மன், படவேட்டம்மன், அங்காள பரமேஸ்வரி அம்மன் 3 பேரையுமே சகோதரிகளா பாவிச்சு வழிபடுறது எங்களுடைய வழக்கம். படவேட்டுக்கு போக முடியாதவங்களாம் நிறைய பேர் இங்க வந்து தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துவாங்க. பாருங்க, உற்சவ மூர்த்தியெல்லாம் எவ்வளவு அழகா அம்பாள் அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. நைட்ல தேர்ல பவனி வருவாங்க 3 பேருமே. இப்போ உற்சவ மூர்த்தி கிட்ட பூஜை பண்ணலாம் வாங்க. பாருங்க, இவங்க படவேட்டம்மனுடைய உற்சவ விக்கிரகம். இவங்களுக்கு பூஜையெல்லாம் பண்ணி படைச்சிட்டு நம்ம தட்டை வாங்கிக்கலாம். ஓம் ஸ்ரீ படவேட்டம்மா தாயே சரணம் சரணம் சரணம். வாங்க அடுத்ததா ஆனைக்குளத்தம்மன் சன்னதிக்கு போய் அம்பாளை தரிசனம் பண்ணலாம். பாருங்க மக்களே, இதுதான் ஆனைக்குளத்தம்மன் கோவிலுடைய என்ட்ரன்ஸ். இங்க இருக்கக்கூடிய 3 சன்னதிகளிலும் நடுநாயகமா வீற்றிருக்கக்கூடிய ஆனைக்குளத்தம்மன் கோவிலுக்குள்ள வந்துட்டோம் நம்ம. இந்த சலவன்பேட்டை ஏரியாவை சுற்றி இருக்கக்கூடிய வேலப்பாடி மற்றும் அரசமரப்பேட்டை 3 பேட்டை வாசிகளுக்குமே இந்த ஆனைக்குளத்தம்மன் தாங்க கிராம தேவதை, எல்லை தேவதை, குலதெய்வம் எல்லாமே. வீட்டில் எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் முதல்ல வந்து ஆனைக்குளத்தம்மன் கோயிலில் படைச்சிட்டு அங்கே தங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் அம்பாள் பாதத்தில் சமர்ப்பிச்சுட்டு தான் எந்த ஒரு நல்ல காரியமே ஆரம்பிப்பாங்க. அதுதான் எங்களுடைய பாரம்பரியமான வழக்கம். எங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் வாழ்ந்த ஏரியாங்க இது. ஆனைக்குளத்தம்மனை பாருங்க, எவ்வளவு அமைதியா அழகா வர பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப பழமையான பாரம்பரியமான தெய்வீக அம்சம் நிறைந்த கோவிலுங்க. தலைமுறை தலைமுறையா இங்க வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம் நாங்கெல்லாம். தவறாம ஆடி மாசமும் தை மாசமும் நான் வந்து இங்க வழிபடுறது வழக்கம். இங்க வழிபட்டுட்டு போனாலே மனசுக்கு ஒரு அவ்வளோ ஒரு அமைதியும் ஆத்ம திருப்தியும் கிடைக்குங்க. வாங்க இப்ப ஆனைக்குளத்தம்மனுடைய உற்சவ விக்கிரகத்துக்கு நாம கொண்டு போன பொங்கல் மாவிளக்கெல்லாம் படைச்சு வழிபாடு நடத்தலாம். எனக்கும் என்னோட ஹஸ்பண்ட் 2 பேருக்குமே பூர்வீகம் இந்த ஏரியா தாங்க. என்னோட அம்மா வீடு வேலப்பாடியில, எங்க சாருடைய அம்மா வீடு சலவன்பேட்டையில. ஸோ ரொம்ப பக்கம் தான் எங்க 2 பேருக்குமே. ஆனைக்குளத்தம்மனுக்கு வழிபாடு முடிச்சுட்டு நம்ம பிரசாத தட்டை வாங்கிக்கலாம். ஓம் ஸ்ரீ ஆனைக்குளத்தம்மா தாயே சரணம் சரணம் சரணம். வாங்க கடைசியா அங்காள பரமேஸ்வரி சன்னதிக்கு போய் அம்மனை வழிபடலாம்.
பாருங்க மக்களே, இதுதான் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியோட தனி சன்னதி. அங்காள பரமேஸ்வரி வழிபட்டாலே எல்லா பெண் தெய்வங்களையும் வழிபடுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க அங்காள பரமேஸ்வரி சந்நிதியிலேயே அருணாச்சலேஸ்வரருக்கும் ஒரு தனி சன்னதி இருக்கு. வாங்க உள்ள போய் அம்மனை வழிபடலாம். மேல்மலையனூர் போக முடியாத பக்தர்கள் இங்க வந்து அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டு தங்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்துறது வழக்கம். பாருங்க, அங்காள பரமேஸ்வரி தாயும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியா தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு இங்க வீற்றிருந்து அருள் பாலிக்கிறாங்க. அம்பாளை தரிசனம் பண்ண கையோட சுவாமியையும் தரிசனம் பண்ணிக்கலாம். ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் சன்னதி. இங்க பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிறப்பா நடத்துறாங்கங்க இந்த கோவில்ல. பாருங்க, சிவ சிவ சிவா போற்றி. அப்படியே வெளியில வந்தோம்னா அங்காள பரமேஸ்வரியோட உற்சவ விக்கிரகத்துக்கு நம்ம கொண்டு போன பொங்கல் மாவிளக்கெல்லாம் படைச்சிட்டு வாங்கிக்கலாம். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தாயே சரணம் சரணம் சரணம். இந்த ஆடி மாசம் முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எங்க பாரம்பரியமான ஆனைக்குளத்தம்மன் கோயிலுக்கு வந்து 3 தெய்வங்களையும் வழிபடுத்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, இங்க பச்சையம்மன் சன்னதியும் தனியா இருக்கு. இங்க வந்து குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பச்சை போடுறது ரொம்ப பெரிய விசேஷம். அங்க வந்து வேண்டிக்கிட்டா எந்த உடல் குறைபாடுகளும் நீங்கிடுங்க. பாருங்க, இது தேர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நைட் இதுல தான் 3 அம்மனும் பவனி வருவாங்க. இந்த கோவில்ல ரொம்ப பழமையான புத்து ஒன்று இருக்குங்க. அந்த புத்து மண்ணை எல்லாரும் எடுத்துட்டு போய் அவங்க வீட்டுல வச்சு பூஜை பண்றது ரொம்ப விசேஷங்க. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது 3 அம்மன் சன்னதியும் ஒரு சேர தரிசனம் பண்ணலாங்க. குளம் இருந்த இடம் தான் இப்போ இவ்வளோ பெரிய கிரவுண்டா இருக்கு. எவ்வளோ கடைகள் போட்டிருக்காங்க பாருங்க. ஆடி 5 வெள்ளியுமே இப்படித்தான் ஜே ஜே ஜேன்னு கூட்டம் அதிகமா இருக்கும். நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இங்கேயே வந்து பொங்கல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுவோம். ஆனா இப்போ பொங்கல் வைக்கிறது கூட இடம் இல்லைங்க. அவ்வளோ ஜன நெருக்கடியா இருக்கு. நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாயிட்டே போகுதுங்க. எப்போ நான் இந்த கோயிலுக்கு வந்தாலும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸை சந்திக்காம போக மாட்டேன். என்னோட பெரியப்பா பொண்ணு அவளுடைய ஃப்ரெண்ட்ஸோட வந்திருந்தா அவங்களையெல்லாம் பார்த்து பேசி முடிச்சுட்டு சந்தோஷத்தோட இந்த ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எங்களுடைய ஆனைக்குளத்தம்மன் கோயிலுக்கு வந்து 3 அம்மனையும் ஒரு சேர தரிசனம் பண்ண திருப்தியோட இங்கிருந்து நான் வீட்டுக்கு கிளம்ப போறேன். இது போல 3 அம்மனையும் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல தரிசனம் பண்றது அப்படிங்கிறது வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அதனால என்னோட சேனலை தவறாம பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ், வியூவர்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாரா இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சா தவறாம இந்த கோயிலுக்கு வந்து அம்பாலை தரிசனம் பண்ணி அவளுடைய அனுகிரகத்தை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கோவிலுக்கு எந்த வழியா வந்தா ஈஸின்றதையும் சொல்லிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்ட், புது பஸ் ஸ்டாண்ட் எங்க இருந்தாலும் அங்கிருந்து 2 ரூட் டவுன் பஸ் பிடிச்சிங்கன்னா தினகரன் ஸ்டாப்பிங்னு ஒரு இடம் வரும். அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸாக நீங்கள் சுலபமாக ரீச் ஆகிடலாம். 2 வீலரில் வந்தாலும் 4 வீலரில் வந்தாலும் இந்த ரூட்டில் வந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் ரீச் ஆகிடலாம். என்னோட சேனலை பார்த்து ரசிக்கிற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.